Hi friends, welcome to A2K lifestyles. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். சாரி, லாங் வீடியோ போஸ்ட் பண்ணி ரொம்ப நாளாச்சு. சில சுச்சுவேஷனால் முடியாமல் போயிட்டு இன்றைக்கி தான் போஸ்ட் பண்ண முடிஞ்சது. ஸோ இன்றைக்கி நான் என்ன டிஷ் செய்ய போகிறேன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி வந்து ரோட்டு கடை தக்காளி தண்ணி சட்னி தான் பண்ண போகிறேன். எப்படி செய்யணும்னு பார்க்கலாமா? ஸோ நான் 1/2 கிலோ தக்காளி எடுத்திருக்கேன். அது ஒரு கடாயில் வந்து கடாயிலையோ இல்லை குக்கர்லேயோ தண்ணி நிறைய வச்சு அது நல்லா தண்ணி கொதிக்கும் போது தக்காளியை போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். அதோட தோலெல்லாம் நல்லா உறிஞ்சு வரும். ஸோ அப்படி தக்காளியை வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்து அந்த தோலெல்லாம் ஆற விட்டுட்டு அந்த தோலெல்லாம் உரித்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி தோலெல்லாம் நல்லா உரித்து எடுத்துட்டு மிக்சி கப்பில் போட்டு அதை வந்து பியூரியாக நம்ம எடுத்துக்கணும். தக்காளி பியூரியாக எடுத்து வச்சுக்கணும். தோலெல்லாம் நல்லா உரிச்சு எடுத்துகிட்டு பியூரியாக எடுத்து வச்சுட்டு ஒரு கடாயில் வந்து கடலெண்ணெய் விடக்கூடாது, நல்லெண்ணெய் தான் அந்த சட்னிக்கு நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் கொஞ்சம் நிறையவே விட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லெண்ணெய் கொஞ்சம் நிறையவே விட்டு அது கூட தாளிப்புக்கு கடுகு ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் ஜீரகம் தாளிப்புக்கு போட்டு அது பொரிஞ்சதும் நான் வந்து இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் இல்லாதனால பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து வெங்காயம் தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ வெங்காயம் வந்து கொஞ்சம் நிறையவே எடுத்துக்கணும். நான் ஒரு 3 பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுட்டு 3 பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணது, 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை ஒரு கப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கணும். 2 பச்சை மிளகா தான் எடுத்திருக்கேன். ஏன்னா இதுக்கு நம்ம வந்து காரத்துக்கு வந்து வரமிளகா வந்து ஆட் பண்ண போகிறதுனால ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா தான் எடுத்திருக்கேன். ஸோ பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, க்ரீன் சில்லி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். வதக்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டோம்னா அந்த வெங்காயம்லாம் சீக்கிரமாக வதங்கிடும். ஸோ தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துகிட்டு அரைச்சி வச்ச பியூரியை அது கூட ஆட் பண்ணணும். நல்லா அலசி நிறையவே தண்ணி ஊற்றிக்கலாம் இதில். ஏன்னா இதுக்கு தண்ணி சட்னி பேரே அதுதான், அதுக்கு தான் பேரே. ஸோ அலசி தண்ணி நிறைய விட்டுக்கணும். நல்லா இன்னும் நிறைய தண்ணி விட்டுக்கிட்டு நல்லா அப்படி கொதிக்க விடணும். கொதித்து வரும்போது ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 1/2 டீஸ்பூன் வரமிளகாய்த்தூள், ஒரு 1 1/2 டீஸ்பூன் வரமிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் கொரியண்டர் பவுடர், அதாவது கொத்தமல்லி பவுடர், 2 டீஸ்பூன் கொத்தமல்லி பவுடர். இது மூணையும் சேர்த்து ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடணும். அந்த பச்சை வாசனையெல்லாம் போகிறதுக்கு, தக்காளியோட பச்சை வாசனை, இந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு ஒரு 1/4 மணி நேரம் நல்லா அப்படி கொதிக்க விடணும். நல்லா அப்படி கொதிக்க விட்டுட்டு இறக்கணுன்னா இந்த சட்னி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். இட்லி தோசைக்கு சரியான ஆப்ட்டு இந்த சட்னிங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரோட்டு கடையெல்லாம் பார்த்திங்கன்னா 2 இட்லி கொடுத்தாலும் சட்னி மட்டும் நிறைய ஊற்றுவாங்க. ஏன்னா இதுக்கு பேரே தண்ணி சட்னி தானே, அதனால் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இறக்குனதுக்கப்புறம் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொரியண்டர் தலையை போட்டு இறக்குனோம்னா வாசனை டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Please support my channel. Thanks for வாட்சிங்.